ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் விஜயன். எல்லோரும் சுகமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்ல சுகம். இந்த வீடியோவினை முழுமையாக பார்வையிடுங்கள். இந்த வீடியோவினூடாக இன்றைய நாள் பொழுது எனது பயணம் எவ்வாறு அமைந்தது என்பதனை, நான் எந்தெந்த இடங்களுக்கு சென்றேன், எவ்வாறான வேலைகளை செய்தேன், என்னென்ன பொருட்கள் வாங்கினேன், எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் விவரங்களாக இருக்கிறது. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வீடியோவை பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் நான் இன்றைக்கு எனது வேலையினை காலை பொழுதில் ஆரம்பித்து மிகவும் சிறப்பான முறையில் நிறைவு செய்தேன். கட்டார் நாட்டில் சகல துறையிலையும் மிகவும் வளர்ச்சி அடைந்து ஒரு சிறப்பான நாடாக கட்டார் காணப்படுகின்றது. சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் வகையில், கவரும் வகையில் அதி உயர் தொழில்நுட்பத்தில் கூடிய உயரமான கட்டிடங்களை அமைத்து வீதிகளை மிகவும் நவீன முறையில் தொழில்நுட்ப முறையில் கட்டமைத்து நிர்வாகத்துறையாக இருக்கலாம், கல்வித்துறையாக இருக்கலாம், சகல துறையிலையும் கத்தார் திருநாடு முன்னேறி வளர்ச்சி அடைந்து காணப்படுகின்றது. அதனை இந்த வீடியோவினூடாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தால் தெரியும் இந்த டவர்களை எவ்வாறான உயரத்தில் எவ்வாறு எவ்வாறு ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக மிகவும் சிறப்பாக கட்டமைத்திருக்கின்றார்கள். அதோடு அதனை கட்டமைப்பதை விட அதனை ஒரு அழகுபடுத்துவதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பூமலர்களை அதனை அண்டியதாக சில சில மரங்களை வைத்து, ஈச்ச மரமாக இருக்கலாம், அவ்வாறான மரங்களை வைத்து மிகவும் அழகான முறையில் வடிவமைத்து பராமரித்து வருகின்றார்கள். அதனை இந்த வீடியோவினூடாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்கள். இதே போன்று நிறைய டவர்கள், நிறைய மாலுகள் இந்த கட்டாரில் காணப்படுது. இந்த பில்டிங்கையும் பாருங்கள், இது மாதிரி டவர் ஒன்று தான் எப்படி ஒரு வித்தியாசமான முறையில் வடிவமைத்திருக்கின்றார்கள் என்பதனை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
Yeah, Sri Lanka. Yeah.
அதோடு நான் சில குட்டீஸ்களுக்கு சில பொருட்களும் வாங்க வந்தேன். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க இப்போ.
Where are you from? Hmm? Where are you from? Philippines. Hi.
அதே போன்று இதுவும் ஒரு முக்கியமான டூரிசம் தங்குற வந்து தங்கி நின்று போகிற ஹோட்டல் ஒன்று தான். மிகவும் அழகாக இருக்கு. அதோட அண்டியதாக பேரீச்சை மரங்கள் அழகாக காட்சி அளிக்குது. சகல செயற்பாடுகளையும் செய்யக்கூடிய மாதிரி இந்த ஏரியா காணப்படுகிறது. அதுவும் ஒரு சிறப்பம்சமாக காணப்படுது. எல்லாத்துக்கும் கட்டார் கவர்மெண்ட் இந்த நாட்டை சிறப்பாக வச்சிருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோங்களை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன்.
இதனையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் ஒரு முக்கியமான டவர் ஒன்று தான். இதில் சகல விதமான வசதிகளும் இருக்குது. டூரிசம் சகல ஏ டு செட்டில் இருந்து வந்து தங்கி நின்று போகிறார்கள் சகலத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதிகள் இந்த இடங்களில் காணப்படுகிறது. அவ்வாறு கட்டார் ஒரு எல்லா துறையிலையும் பொதுவாக திரும்ப திரும்ப சொல்ல போனால் நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்து காணப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye, see you.